பெட்ரோல் பம்புக்கு போய் பேட்டரி காரை நிப்பாட்டி வண்டி ட்ரை ஆயிடுச்சு, சீக்கிரம் பெட்ரோலை ஃபில் பண்ணப்ப அவசரமா போகணும் அப்படின்னா அவர் என்ன ரியாக்ஷன் கொடுப்பாரோ, இதை கேட்டால், நான் சொல்ல போறதை கேட்டால் கிட்டத்தட்ட நீங்களும் அதே ரியாக்ஷன் கொடுக்கலாம். நானும் பல தடவை கேட்டேன், இதுக்கும் அதுக்கும் என்னடா சம்மதம்ட்டு. மண்டைக்கு தெரியுது லாஜிக்கா இது மேட்சே ஆக மாட்டேங்குதாப்பான்ட்டு, ஆனால் மனசுக்கு புரிய மாட்டேங்குது. அது இந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஆல் ஓவர் இந்தியாவே பேசிக்கிட்டு இருந்த ஒரே ஒரு விஷயம், அது ஆல் ஓவர் இந்தியாவும் அதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் ஆல் ஓவர் வேர்ல்டும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுச்சு. நம்ம அதானி ஐயாவை பற்றி, அவர் எப்படியெல்லாம் பண்ணாரு, செபி அதுக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுச்சு, கிட்டத்தட்ட இந்த தடவை செபியையும் சேர்த்து செமிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் அதோட விஷயங்கள் வந்துட்டு இருந்தது. ரொம்ப தீவிரமாக இறங்கினாங்க. ஆனால் லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸா, அதாவது இந்த மேட்ரு பயங்கரமாக பூம் ஆனதுக்கப்புறம், எல்லாரும் இதை பற்றி பேசுனதுக்கப்புறம் ஒட்டுமொத்த கண்ட்ரியோட கவனமும் அதில் தானே இருந்துச்சு. அதை அப்படியே டைவர்ட் பண்ணி இந்த பக்கமாக திருப்பி விட்டாங்களோ இந்த மாதிரி. ஏன்னா நம்ம இந்த இங்கேன்னு இல்லை, எங்கேயுமே எமோஷ்னலாகவே எல்லாருமே பயங்கர வீக். இந்த மாதிரி விஷயங்கள் மனசு தாங்காது. ஏன் நம்மளே இந்த கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினாலு நாள் ரெண்டு வாரத்துக்கிட்ட ஆச்சு ஆல்மோஸ்ட். ஆனால் இன்னமும் அதோட தாக்கம் குறையல. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அதோட எஃபெக்ட், சைடு எஃபெக்ட் இன்னும் பயங்கரமாக இருக்கு. இப்போ மகாராஷ்டிராவில் ஒரு ரெண்டு பொண்ணுங்க, குழந்தைங்க, பொண்ணுங்கன்னு சொல்ல முடியாது, குழந்தைங்க, நாலு வயசு குழந்தைங்க, அந்த பிரச்சனை. தமிழ்நாட்டில் என்சிசி மாஸ்டர் மாஸ்டர்ன்ற பேரில் ஒருத்தன். இப்போ இங்கே யூபியில் ஆல்ரெடி அந்த விஷயம் நடந்த அடுத்த அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ஒரு நர்ஸ், ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு நர்ஸு ஆன் the வேலை வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறப்ப அவங்க வேலையை பார்த்துட்டாங்க. இன்னைக்கு நியூஸு, யூபியில் ஒரு இருபது வயசு நர்ஸை டாக்டர் வந்து ரேப் பண்ணாரு சொல்றாங்கப்பா, அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க ஒரு ரெண்டு பேர் உதவியோட. ஸோ என்டையர் கண்ட்ரியோட கவனமும் ஒரு இடத்துல இல்லாம பல இடங்கள்ல சிதற வைக்கிறதுக்கு, இல்லாட்டி அந்த பார்வையை அப்படியே திருப்புறதுக்கு வேற ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கலாமோ. இது கனெக்டிங் the dots தான். சத்தியமா இது வந்து வெறும் தியரி தான், இது அக்யூசிங்கே இல்லை. பண்ணாங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் சாத்தியக்குறையே கிடையாது. பட் ஆனா பண்ணக்கூடிய ஆளுங்களா? ஏன்னா இந்தியாவில் இருக்கும்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு கேஸ் ஃபைல் ஆகுது, எவ்வளவு பேர் போறாங்க, எவ்வளவு பொண்ணுங்க அலறி அடிச்சு தூக்குல கொன்னுடுறாங்க இதே மாதிரியே. பட் ஆனா இப்படி பண்றதுக்கு அந்த சஞ்சய் ராய் இருக்கான் இல்லையா, அவன் சைக்கோ தான், அதுல மாற்றமே கிடையாது. நல்லா அவனோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அவன் அப்படித்தான் இருந்திருக்கான். பட் ஆனா இது வரைக்கும் அவன் மேல கொலை கேசுன்றதே கிடையாது.
இப்படிப்பட்ட ஹிஸ்டரி உள்ள ஒரு ஆளை பிடிச்சி நல்லா நினச்சி பாருங்க. இதுதான் அதோட பயங்கரமான ஒரு சந்தேகம் இந்த இடத்துல தான் இருக்கு. சாதாரணமான ஒரு ஆள் இந்த காரியத்தை பண்ணா அப்படின்னா எவனும் நம்ப மாட்டான். பட் இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ஆள், ஒரு ஹிஸ்டரி ரெக்கார்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை வச்சு நம்ம செய்யலாம், நம்புவாங்க. பிளான்டா இருக்குமோ, ஆர்கனைஸ்டா இருக்குமோ, நம்ம எல்லாரையும் வந்து வேற பக்கமா திருப்பத்துக்கான வேலையா இருக்குமோ? உள் இவன் சொல்றான், இவன் கேட்க மாட்டேங்கிறான், இல்லடான்னு இவன் சொல்றான். ஏன்னா நம்ம அத்தனை பேரும் இது எப்படி நடந்தது, எங்கே நடந்தது, இப்போ ஒட்டு மொத்தமா ஆல் ஓவர் இந்தியாவும் இந்த சஞ்சய் ராய் அப்படின்ற அவனோட இடத்துல அப்படியே ஃபிக்ஸ் ஆயிட்டான். இன்னும் சொல்ல போனா அவனுக்கு பின்னாடி யார் இருக்கிற அவங்கள கொண்டு வரணுன்ற ஒரு வெறி நமக்குள்ள இருக்குது. ஆனா சைடில் இருக்க அத்தனையுமே நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஒன்லி இந்த ஃபோக்கஸ்டு அவன் ஒருத்தன் மேல மட்டும்தான் இருக்கிறோம். இன்ஃபேக்ட் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏகப்பட்டது வந்துட்டே இருக்கு, ரெஸ்டே விட மாட்டேங்கிறாங்க. நம்மளால பேசி மாற முடியல. ஸோ இப்போ எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தை மறந்தாச்சு ஒட்டு மொத்தமா. இன்னும் சொல்ல போனா இது எல்லாம் முடிஞ்சு வெளியில வர்றதுக்கு நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ஆகும். அதுக்கப்புறம் அப்படி ஒரு சம்பவம் இருந்ததா நடந்ததா அவன் மறுபடியும் சொன்னாத்தான் உண்டு. அவன் இதுக்கிடையில அவங்க என்ன பேசியிருப்பாங்க, அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன நடந்திருக்கும், அவங்க சொன்னது அத்தனையும் உண்மையா, இதெல்லாம் சரியா பொய்யா, இல்ல இந்த இந்த எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு, சாத்தியக்கூறுகள் இருக்கு, நிறைய சந்துக்குள்ள இருக்கு. ஆனா ஹைவேல ஹைவேல போயிட்டு இந்த வண்டியை குறுக்கு வழியில அனுப்பிச்சு விட்டு நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படியே அந்த வண்டியை மாத்தி வேற வண்டியை கொண்டு போவாங்கல்ல, அதே மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை இதுக்காக இந்த விஷயத்தை பண்ணியிருப்பாங்களோ? அத்தனையும் கேள்விதான், வேற எதுவும் இல்லை. யோசிச்சு பார்க்கலாம், நம்மளால இதை நம்ப முடியுமா, இது செய்ய முடியுமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு. இப்ப ஏற்பட்ட பேக்ரவுண்ட் உள்ள ஒரு பிரின்சிபலை அவங்க அக்யூஸ்ட மட்டும் இல்ல, அட்மாஸ்பியரையும் அப்படியே செட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அடுத்தடுத்து அடுத்து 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 என்னங்கடா அப்படின்ற லெவலுக்கு ஆகிப்போச்சு. இதை தவிர வேற செய்திகளே இல்லை. பாண்டிச்சேரியில ஒரு பொண்ணை போதையில செஞ்சாங்க, ஞாபகம் இருக்கா? அது செஞ்சதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தேகமே இல்லை, அது போதையில செஞ்சது. ஆனா இது டெஃபினட்டா போதையில இல்லை, இது ஆர்கனைஸ்ட், பயங்கர ஆர்கனைஸ்ட். அந்த இடத்துல தான் சந்தேகமா இருக்கு. அது இல்லாம இதை வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டே டிஃபெண்ட் பண்ற அளவுக்கு அதாவது எந்த விதமான ஒரு எவிடன்ஸ், ஒரு பெரிய ஒரு அதாவது கண்ட்ரி வர்சஸ் ஸ்டேட்டுன்ற அளவுக்கு ஆகி போச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு கிட்டத்தட்ட அந்த நிலைமையில தான் இருக்கு. ஸோ எந்த சுப்ரீம் கோர்ட்டு ஜொமேட்டோவா இந்த ஜொமேட்டோ இல்லை சூமோட்டோவா இந்த கேஸை எடுக்கிற அளவுக்கு அதோட அட்டென்ஷன் சீக்கிங் இருக்கு. மேபி தெரில, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள்.